Welcome to my channel. எனக்கு பிடிச்ச செடிலாம் வாங்கிட்டு வந்தேன் பாருங்கள். இதில் வந்து ரெட் ரோஸ் இருக்குது, red colour rose, white rose ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து பன்னீர் ரோஸ் பட்டன், குட்டி குட்டி பட்டன் ரோஸ் மாதிரி இருக்கும். இது வந்து அதே பட்டன் ரோஸ் மாதிரி கொஞ்சம் ரோஸ் கலர் ஆரஞ்சு கலர் கலந்த மாதிரியான கலர். அப்புறம் வந்து பால் ரோஸ் கலரில் ஒரு ரோஸ் வாங்கியிருந்தோம். இது வந்து உள்ள ஒயிட் கலர் மாதிரி இருக்கும், அந்த ரோஸ் தான். இந்த செடியை வந்து நம்ம எப்படி வந்து நடவு நடலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நர்சரி கார்டன்லேயே இந்த பக்கெட்லாம் விற்பாங்க. இதில் வந்து நான் இந்த பக்கெட் வாங்கியிருக்கேன், 2 பக்கெட் மட்டும். இந்த பக்கெட்டில் முக்கியமாக இந்த ஹோல்ஸ் இருக்க மாதிரி பார்த்து வாங்கணும். ஏன்னா அப்போ தான் வேர்கள் வந்து நல்லா கீழே இறங்கும். தண்ணி அதிகமாக நின்றுச்சுன்னா செடி சீக்கிரம் அழுகி போயிடும். அதனால தண்ணி வேர் கீழே இறங்குறதுக்காக இந்த மாதிரி டப்பா 2 வாங்கிட்டு இருக்கேன். இதில் தான் நம்ம வந்து இந்த ரோஸ் சாக்கு இருக்கு இல்லையா, அந்த சாக்குல தான் நடவு நட போகிறேன். ஏன்னா நடவு நடுறதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன அப்படின்றத, மண் கலவையெல்லாம் என்ன கலவை அப்படின்றத பார்க்கலாம். ஆற்று மணல். ஆற்று மணல் எதுக்கு அப்படின்னா தண்ணி வந்து நல்லா இழுத்து கொடுக்கும், வேர் கீழே இறங்குறதுக்காக ஆற்று மணல் தேவை. மாட்டு உரம் சாணம் இருக்கு இல்லையா, அந்த சாணம் கலந்த எருவு அது தேவை. தேங்காய் நார், தேங்காய் நார் வந்து அந்த செடியை உள்ளே இழுத்து கொடுக்கறதுக்காக அந்த தேங்காய் நார். செம்மண் கலவை, செம்மண் வந்து தண்ணி வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாக இழுத்து கொடுக்கும், அதனால செம்மண் தேவை. இது எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இந்த கலந்த மண் கலவை எல்லாத்தையுமே இந்த டப்பாக்குள்ளே போட போகிறோம். முக்கியமாக டப்பா வாங்கக்குள்ளே இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து மண் கலவை வந்து நம்ம கொஞ்சம் திட்டமாக போட்டுக்கலாம். ரொம்ப எல்லாரும் செடி நடக்குள்ள பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, முக்கியமாக ஃபுல்லாக மண் கலவையெல்லாம் ஃபுல்லாக போட்டால் செடி வளர்ந்து வராது சீக்கிரமாக. மண் கலவை இந்த அளவுக்கு தான் இருக்கணும். மண் கலவை இந்த அளவுக்கு போட்டதுக்கு அப்புறம் நம்ம இந்த பாக்கெட்ல இருக்க செடியை கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா உதிர்த்து விட்டுக்கலாம். ஏன்னா இதோட மணல் வந்து அதிகமா இருக்கு. நான் வந்து இந்த செடியை இதில் நட்டாச்சு. இந்த பாக்கெட்ல இருக்க மண்ணை போடலை. ஏன்னா இது வந்து வெறும் செம்மண் மட்டும்தான் இதில் கலந்துருக்கு. செம்மண்ணும் தேங்காய் நார் கொஞ்சம் மட்டும்தான் கலந்துருக்கு. ஆனால் நம்ம வந்து இதில் கலந்தது வந்து செம்மண், தேங்காய் நார், மணல் வந்து இழுத்துக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த கலவையை வந்து இந்த வேருடைய மட்டத்துக்கு போட போறோம். இது வரைக்கும் வந்தாதான் அந்த வேர் வந்து தண்ணி நல்லா இழுத்து கொடுக்கும், செடி எப்பயும் காயாம இருக்கும்.
இப்போ வந்து இந்த மட்டம் வரைக்கும் தான் மண் போடணும். அதனால இந்த மட்டத்து வரைக்கும் மண் ஃபுல்லாக போட்டு நல்லா சரிசமமாக படிகிற அளவுக்கு ஆக்கியாச்சு. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தான். இப்போ இதுல வந்து தண்ணி தெளித்து நம்ம நல்லா தண்ணி ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் தண்ணி விடணும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சாக்கில் வந்து இப்போ அது செடி ரோஸ் செடி நடக்கிறோம். சாக்கை வந்து நல்லா சுருக்கிக்கணும். இதுல வந்து ஒயிட் ரோஸ் வந்து நடலாம் நம்ம. நம்ம இந்த மாதிரி சாக்குல சாகுபடி வைக்கக்குள்ள மணல் எல்லாத்தையும் சுத்தி நல்லா நம்ம பரப்பி விட்டு தான் வைக்கணும். ஏன்னா நம்ம மணலை மேலே போட்டு வச்சிட்டோம்னா அந்த சாக்கு எடுத்து நம்ம வேற இடத்துல வைக்கிறோம் மாத்துறோம் அப்படின்னா மணல்லாம் ஒரே இடத்துல கும்பலா குடிக்கும். அதுல வந்து வேர் வந்து புடுங்கிக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து சாக்குல மண்ணு போடுற வரைக்கும் இந்த செடி வந்து இப்படி ஆடுதா இங்க பாருங்க. இந்த செடி இப்படி ஆடக்குள்ள கேப் நல்லா உழுது இல்லை, அதனால வந்து செடி வந்து உள்ள நல்லா போய் வேர் இறங்காது. அதனால இந்த வேர் மட்டத்து வரைக்கும் நம்ம வந்து மணல் போடணும். அப்பதான் செடி இந்த அளவுக்கு ஆட்டம் கொடுக்காம இருக்கும். இதுல வந்து கரெக்டா அந்த வேர் மட்டத்து அளவுக்கு வந்து இங்க பாருங்க, செடி ஆட்டினாலும் அது வந்து கேப் விடல. அதனால இந்த சாக்குல இந்த அளவுக்கு போதும். இப்போ ரோஸ் செடி நட்டாச்சு. நல்லா வேர்க்கிட்ட நல்லா அழுத்தம் கொடுங்க. இந்த ரோஸ் செடி நம்ம நட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் இருக்க மாதிரி இருக்குது, பட்டன் ரோஸ் மாதிரி. இதில் நல்லா இருக்கு இந்த ரோஸு.
இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த 6 செடியில் 5 செடி நட்டாச்சு. இதில் வந்து இது 6வது செடி, பால் ரோஸ் கலரில் பால் ரோஸ் செடி. இது அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த 6 செடிகளையும் நம்ம இப்போ நட்டாச்சு. அவ்வளோதான். நம்ம இங்கே எங்கள் மெத்தையில் இந்த இடத்துல மட்டும்தான் சூரிய ஒளியும் வரும், நிழலும் படும். செடி ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் சூரிய ஒளியும் வைக்கணும், நிழலும் படுற மாதிரி தான் ரோஸ் செடி வைக்கணும். சாக்கில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நல்லா சுற்றி நம்ம ஊற்றணும். ஏன்னா அடி மண் வரைக்கும் தண்ணி போகும்ல, அதனால சுற்றி ஃபஸ்ட்டு சாக்கில் ஊற்றுவோம். தண்ணி ஊற்றக்குள்ள லைட்டாக அந்த இலைகள்லாம் வந்து படுற மாதிரி மேலே தெளிச்சு விட்டுக்குங்க. ஏன்னா அப்போதான் துளிர் வந்து கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும், சீக்கிரம் துளிர் வரும். இந்த செடியில இப்போதைக்கு ரோஸ் செடி நம்ம வந்து மண்ணெல்லாம் போட்டு சாகுபடி பண்ணி ரோஸ் செடி வந்து வச்சாச்சு. இப்போ இந்த ரோஸ் செடி ஒரு 10 நாளைக்கு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த வேர்லாம் வந்து உள்ளே போய் அழுந்துற வரைக்கும் 10 நாளைக்கு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. 10 நாளைக்கு அப்புறம் தான் நம்ம எந்த உரம் போட்டாலும் ரோஸ் செடிக்கு போடணும். 10 நாளைக்கு அப்புறம் நம்ம என்ன உரம் போடலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.